RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இப்போ லைவ் ஸ்ட்ரீம்ல தான் காலையில நம்ம முதல் promo வை பார்த்த சீன் நடந்து முடிஞ்சிருக்குங்க. Bigg Boss செம கான்ல இருக்கிறாரு. அதுக்கு காரணம் Bigg Boss வீட்டுல இருக்கிற போட்டியாளர்கள் தான். அதுலயும் குறிப்பா அரோரா Tushaar பண்ற வேலையை பார்க்கும்போது நமக்கே இரிட்டேட் ஆகுது. Bigg Boss இரிட்டேட் ஆகாம இருப்பாரா? அதாவது Bigg Boss பொறுத்தளவுல முதல்ல மைக்க மாட்டுங்க அப்படிங்கிற மாதிரி Tushaarக்கு தான் வார்னிங் கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா மறுபடியும் அரோராவுக்கு வார்னிங் கொடுக்குறாரு. இந்த நேரங்கள்ல ரெண்டு பேரும் ஒன்னா தான் உட்காந்து பேசிட்டு இருக்கானுங்க. திரும்பவும் ஒன்னா உட்காந்து பேசுறானுங்க. அரோராவை பொறுத்தளவுல அரோரா பேசுறது மைக்லயே கேட்க மாட்டேங்குது. அப்படி குசு குசு குசுன்னு கால் மணி நேரம் பேசிட்டு இருக்காங்க. Bigg Boss வார்னிங் கொடுத்தா எல்லா சீசன்லயுமே அதுக்கு பயந்து அதுக்கப்புறமாவது கொஞ்சம் ஒழுங்கா இருப்பானுங்க. அடுத்த நாள் அதே தப்பு பண்ணுவானுங்க, அது வேற கதை. ஆனா Bigg Boss வார்னிங் கொடுத்துக்கிட்டு இருக்கும் போது கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமா குசு குசு குசுனியே பேசிக்கிட்டு இருக்காங்க. லே, நீங்க தான் டபுள் மீனிங்ல கோட் வேர்ட்ல தான் பேசிட்டு இருக்கீங்களே, அதுதான் ஊரே நாறிக்கிட்டு இருக்குதே, மறுபடியும் எதுக்குடா பேசி தொலைய வேண்டியதான்றா? ஆமா தானங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா எஃப்ஜே பொறுத்தளவு தூங்கிக்கிட்டு இருக்கான். நாய் குலைக்குது, திரும்பவும் படுத்து தூங்குறான், திரும்பவும் நாய் குலைக்குது, திரும்பவும் படுத்து தூங்குறான். அதுக்கப்புறமா போட்டியாளர்கள் எல்லாரையுமே Bigg Boss லிவிங் ஏரியாவுக்கு கூப்பிடுறாரு. அவர் கூப்பிட்ட உடனேயே திவாகர், பார்வதி, ரம்யா, சுபிக்ஷா, வியானா, கலை, விக்ரம், பிரவீன் இந்த 8 பேருமே போய் உட்கார்ந்துடுறாங்க. ஆனா இந்த கனி இருக்காங்கல்ல, அதாவது ரூல்ஸை பிரேக் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்ற கனி, அவங்க போய் எஃப்ஜேக்கு முதுகு அமுக்கி விட்டுக்கிட்டு இருக்காங்க. மீதி எல்லாருமே சும்மா அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. பிக் பாஸும் வெயிட் பண்ணி பாக்குறாரு, யாரும் வர்ற மாதிரி இல்ல. லிவிங் ஏரியால வந்து உட்கார்ந்து இருக்கிற 8 பேரோட பேரையும் சொல்லி அவங்களுக்கு தேங்க்ஸும் சொல்றாரு. செம கோவத்துல சொல்றாரு. அதுக்கப்புறமா பறந்து எல்லாரும் ஓடி வந்து உட்கார்றான். அதுக்கப்புறமா தான் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லா சீசன்லயுமே பிக் பாஸை பொறுத்தளவுல ஒரு பேச்சுக்கள் வெளியே அடிபடும். ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல என்ன பேசிட்டு இருக்காங்க தெரியுமா? ஒழுக்கம் இல்லாத வீடு இந்த Bigg Boss ஷோ அப்படிங்கறத சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது நோ டிசிப்ளின் அப்படிங்கிற வார்த்தையை மீன் பண்றாரு. ஆமாங்க, ஒழுக்கமா கிலோ என்ன விலைன்னு கேட்கிற அளவுக்கு தான் போட்டியாளர்களை தேர்வு பண்ணி போட்டிருக்கீங்க. அரோராவெல்லாம் எதுக்கு எடுத்து போட்டீங்க அப்படிங்கறதே தெரியல. அதே மாதிரி தான் எஃப்ஜே அப்படிங்கிற பொறுக்கி ஆதிரையே சொல்லவே வேண்டாம். இப்படிப்பட்ட போட்டியாளர்கள் இருக்கும்போது அவங்க பேசுறது எல்லாமே மக்கள் கேட்கக்கூடாத வார்த்தைகளும் பார்க்கக்கூடாத செயல்களையும் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மறுபடி எப்படி உங்களோட விதிமுறைகளை அவங்களால காப்பாற்ற முடியும்? யாருக்கும் கேட்கக்கூடாத பார்க்கக்கூடாத வேலையை தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் அவங்க இப்படி விதிகளை மீறி ஒளிஞ்சு மறைஞ்சு மைக்க கலத்தி வச்செல்லாம் சீக்கிரட்டா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா அவரை பொறுத்தளவுல, அதாவது பிக் பாஸை பொறுத்தளவுல, ஒழுக்கம் இல்லாத வீட்டுக்கு தலை ஒரு கேடா, எந்த தருதலையும் இருக்க வேண்டாம், உனக்குன்னு தனி வீடு கொடுத்துருக்கலடா, அதெல்லாம் காலி பண்ணிட்டு Bigg Boss வீட்டுக்கு வந்துடுறா, இனி தலையும் கிடையாது ஒண்ணும் கிடையாது, நீயும் Bigg Boss வீட்டுல ஒரு போட்டியாளர் தான் அப்படிங்கிற மாதிரி செருப்ப சாணியில முக்கி Tushaarக்கு பலார் பலார்னு 4 அடி போட்டாரு அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, Tushaar பொறுத்தளவுல காதல் கண்ணை மறைக்குது அப்படின்னே சொல்லலாம். அது காதல்னே சொல்ல முடியாதுங்க. வெளியே போனதுக்கு அப்புறமா டேட் பண்ணுவோம் அப்படிங்கறத இப்பவே பேசி வைக்கிறாங்க. இது எப்படி காதல்னு சொல்ல முடியும்? காம வெறி பிடிச்சு அலையிறானுங்க அப்படிங்கறதான் உண்மை. என்னதான் இருந்தாலும் பிக் பாஸோட இந்த முடிவு ரொம்பவே தரமான முடிவு. இதே மாதிரி இந்த வார வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதியும் ஃபயரா எபிசோட ஹோஸ்ட் பண்ணார் அப்படின்னா வீட்டுல தருதலையா அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறது கொஞ்சம் அடக்கி வாசிக்கும். என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல Tushaarக்கு Bigg Boss கொடுத்த தரமான செருப்படியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.